சட்டம் இயற்றும் அதிகாரம் முழுக்க முழுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட சட்டசபைக்கே சொந்தம் என கவர்னர் முடிவெடுக்கும் விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டசபையில் பேசினார். வெளிநடப்பு செய்யும் போது கூட சிரித்துக்கொண்டே யாருக்கும் எந்தவித கோபமும் வராத வகையில் அணுகக்கூடியவர் என பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவரை பொறுத்தவரையில் கட்சி பாகுபாடின்றி அனைவரிடத்திலுமே அன்போடு அமைதியோடு பேசக்கூடியவர். அவர் கோபமாக பேசி நான் இதுவரையில் பார்த்ததில்லை. எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் அவர் விமர்சனங்கள் செய்கிற போது கூட பொறுமையாக அமைதியாகத்தான் பேசுவார். வெளிநடப்பு செய்கிற போது கூட சிரித்து கொண்டே யாருக்கும் எந்தவித கோபம் வராத வகையில் அணுகக்கூடியவர்.
வரும் பதினெட்டாம் தேதி தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் இருபத்தி நான்காம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவுடன் மீனவர்கள் பிரச்சினை குறித்து பேச்சுவார்த்தை நடத்துமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். பொருளாதார குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, சைபர் குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, பயங்கரவாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் இரக்கம் காட்டவே கூடாது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுரை கூறியுள்ளார். தனி கட்சி தொடங்குவதுதான் அன்புமணிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் நல்லது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபைக்கு நேற்று அதிமுக எம்எல்ஏக்கள் கிட்னி ஜாக்கிரதை என்று எழுதியிருந்த பேட்ஜை அணிந்து சட்டசபைக்கு வந்தனர். பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் பாகிஸ்தான் தனது தோல்விகளுக்கு அண்டை நாடுகள் மீது குறை சொல்கிறது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்குதல் நடத்திய வக்கீல் மீது நடவடிக்கை எடுக்க அட்டார்னி ஜெனரல் வெங்கடரமணி ஒப்புதல் அளித்துள்ளார். சத்தீஸ்கரின் வடக்கு பஸ்தரில் உள்ள அபுஜ்வர் மலைப்பாங்கான வனப்பகுதியை நக்சலைட்டுகள் நூற்று எழுபது மலைப்பாங்கான வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் நூற்று எழுபது பேர் சரணடைந்ததை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதை நக்சல் இல்லாத பகுதியாக அறிவித்துள்ளார்.